நண்பர்களே, இன்று நான் சொல்லப் போகும் கதை நூற்றாண்டுகளாக மக்கள் பயந்து கூட நெருங்காத வெறிச்சோடிய ஒரு அரண்மனையைப் பற்றியது. அந்த அரண்மனைக்கு அருகே சென்றவுடன் பறவைகள் இறக்கும் வினோதம், காற்று கூட ஒரு விசித்திர சத்தம் எழுப்பும். ஏன் தெரியுமா? அந்த இடத்தில் இன்னும் முடிவடையாத ஒரு சாபம் பேய் உலாவிக் கொண்டிருக்கிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன் ஒரு சக்தி வாய்ந்த ராஜா கட்டிய அரண்மனை. அரண்மனை என்றால் அப்படி ஒரு அழகு, ஏழு கலைகளும் நிறைந்த அழகிய வண்ண அரண்மனை. ராஜ்யம் செழித்தது. அதேபோன்று நாட்டு மக்களும் செழிப்புடனும் சந்தோஷமாக இருந்தார்கள். அந்த அரசருக்கு ஒரு மகள் இருந்தாள், இளவரசி தேவயானி. அழகு, நல்ல உள்ளம், மக்கள் அனைவரையும் நேசிப்பவள். ராஜாவின் மந்திரி அவையில் ஒரு மந்திரவாதி வேலை பார்த்து வந்தார். ராஜாவிடம் இருந்த மந்திரவாதி ரகசியமாக ராஜ்யத்தை தன் வசம் படுத்த கைப்பற்ற நினைத்தான். ஒரு நாள் அரசன் வெளிநாட்டுப் போருக்கு சென்றிருந்த போது அந்த மந்திரவாதி அரண்மனையில் தந்திரம் போட்டான். இளவரசியை பிடித்து தன் வசப்படுத்தி அவனுக்கு அடிமையாக நினைத்தான். ஆனால் அதற்கு அவள் இடம் கொடுக்கவில்லை. அதனால் கோபமடைந்தவன் சாபம் இட நினைத்தான். இளவரசி கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தபோது அந்த மந்திரவாதி கொடிய மந்திரம் செய்து அவளை அரண்மனையின் அடித்தளத்தில் யாருக்கும் தெரியாமல் கொன்று புதைத்து விட்டான். அந்த வேதனைக்குள் இறக்கும் முன் அவள் சொன்னாள். இந்த அரண்மனையில் யாரும் அமைதியாக வாழ முடியாது. எவன் வாழ வருகிறானோ அவனுடைய உயிர் என் கையில் என சாபமிட்டா. அந்த நொடியிலிருந்து அரண்மனை இருள் சூழ்ந்து விட்டது. போர் முடிந்து ராஜா தோல்வியை சந்தித்தார். பின் ராஜா திரும்பி வந்தார். ஆனால் மகள் உயிருடன் இல்லை. ராஜா அந்த அரண்மனையை பூட்டி விட்டார். பல ஆண்டுகள் கழிந்தன. ஆண்டு கடந்தாலும் யாரும் அங்கே நுழைய துணியவில்லை. கதை இங்கேயே முடியவில்லை நண்பர்களே, இனி தான் ஆரம்பம். பல வருடங்கள் ஓடி சென்றனர். இப்போது வருடம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து, ஒரு பௌர்ணமி நாள். மூன்று இளைஞர் யூடியூபர் நண்பர்கள் ஹாண்டட் பிளேசஸ் எக்ஸ்ப்ளார் பண்ணலாம், பேய் இருந்தால் அதை வீடியோ எடுத்து அப்லோட் செய்யலாம் என்று நினைத்து அந்த அரண்மனைக்குள் சென்றார்கள். முதல் முதலில் சின்ன சின்ன பயமுறுத்தும் விஷயங்கள் நடந்தன. கதவுகள் தானாக அடைந்தன. ஆனால் அவர்கள் அதை கண்டு கொள்ளவில்லை. அடித்தளத்தில் பெண் சிரிப்பு சத்தம். சுவரில் கருப்பு நிழல் ஓடுவது. இப்போது அவர்களுக்கு ஒருவித பய உணர்வு ஏற்பட்டது. அவர்கள் பயந்தும் இன்னும் ஆழமாக உள்நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அரண்மனையின் மத்திய மண்டபத்துக்குச் சென்றபோது திடீரென்று ஒருவரின் கேமரா விழுந்து உடைந்து போகிறது. மற்றொரு நண்பன் அவன் கண்கள் வெறுமையாய் பார்த்து கொண்டே கத்தி மயங்கி விழுகிறான். அவர்கள் அவனை எழுப்ப முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவன் வாயிலிருந்து மெல்லிய குரலில் பேசுகிறது.
இரட்டை மேற்கோள்குறி. நான் தேவயானி, நீங்கள் இங்கே வரக்கூடாது, என் சாபம் இன்னும் முடியவில்லை. கதையின் உச்சக்கட்டம். அவர்கள் எல்லோரும் ஓட முயற்சிக்கிறார்கள். அடுக்குத்தளத்திலிருந்து வெள்ளை ஆடை அணிந்த ஒரு பெண் மெதுவாக வருகிறாள். அவளது முகம் தெரியவில்லை, ஆனால் அவளது கண்ணீர் தரையில் விழுகிறது. அவள் கையை நீட்டுகிறாள். அந்த கையை பிடித்தவன் உயிரோடு திரும்பவில்லை. ஒருவரே ஒருவராக மாயம் ஆகிறார்கள். கடைசியில் ஒருவர் மட்டும் உயிருடன் இருக்கிறார். கடைசியாக உயிருடன் இருந்த ஒருவன் கைகளை கூப்பிட்டு, நாங்கள் தவறு செய்தோம், நாங்கள் இங்கே வரக்கூடாது, எங்களை மன்னியுங்கள் என்று சொல்கிறான். அவளது ஆவி சற்று பின் வாங்குகிறது, ஏன் என்ன தெரியவில்லை, ஆனால் மறைந்து போகவில்லை. அவள் சொல்லும் கடைசி வார்த்தை, என் சாபம் இன்னும் தீரவில்லை, இன்னும் பல உயிர்கள் என் வலியை உணர வேண்டியது இருக்கிறது. அந்த ஒருவர் மட்டுமே உயிருடன் அரண்மனையிலிருந்து பிழைத்து புறப்பட்டான். அவன் கிராமத்துக்கு திரும்பியதும் மக்கள் அதிர்ச்சியில் பார்த்தார்கள். அவன் சொன்ன ஒரே வார்த்தை, அந்த சாபம் இன்னும் உயிரோடு இருக்கிறது. அந்த நாள் முதல் அந்த கிராமத்தில் யாரும் அரண்மனை அருகே கூட செல்லவில்லை. ஆனால் இன்னும் சிலர், இந்த சாபம் உண்மையா என்று கேட்டு அங்கே போகத் திட்டமிடுகிறார்கள். அடுத்த பலி யார்? உங்களில் ஒருவர், ஏன் நான் கூட இருக்கலாம். இது போன்ற honor thriller வீடியோக்கள் பார்ப்பதற்கு எங்கள் சேனல் ஆனா Miracle Magazine T V subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.